Jai Sriman Narayana. அஹ் என் பேர் கோபிநாத். அஹ் நான் இங்கே youth Manchester JETUK Prajna கிளாஸில் அஸ்வந்த் என் பையனை என்ரோ என்ரோல் பண்ணி வச்சுருக்கேன். அஹ் அஸ்வந்த் ஒன் இயராக இங்கே Prajna கிளாஸ் போயின்னு இருக்கான். அண்ட் ஒன் இயரில் பாசிட்டிவ் சேஞ்சஸ் பார்த்தா நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், அஸ்வந்த் வந்து twenty shloka twenty to thirty shlokas வந்து பை ஹார்ட்டாக இப்போ மனப்பாடமாக சொல்லுவான். It's been a pass அதாவது எப்படி சொல்லணும்னா, more than the positive change, Ashwanth is Ashwanth வந்து is mingling with like mind, அதாவது லைக் மைண்டட் பீப்புள்ஸ் கூடலாம் மிங் பண்ணுறான், மிங்கிள் ஆகியிருக்கான். ஸோ என்னன்னா, he is able to now memorize all the shlokas, read all the shlokas, and that's even for a year two student, that is been a positive change நான் சொல்லுவேன். ஏன்னா even though year two he's அவன் வந்து ஸ்லோகாஸ் எப்படி படிப்பான்னா, ஒரு படிச்சுட்டு அதோட மீனிங் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, சம்டைம்ஸ் அவனே கூட நைட்டில் மிட் நைட்டை பார்த்தா ப- அப்படியே பா- பாடின்னு இருப்பான் அந்த ஸ்லோகாஸ் தூங்குறதுக்கு முன்னாடி. School and Prajna teachers are of course difference because they are trained teachers, they work for money, but Prajna te- Prajna teachers here, I mean, Prajna teachers வந்து அவங்க இது ஒரு வாலண்டரி சர்வீஸாக பண்ணுறாங்க and more out of passion. So of course there you know they giving time, என்ன கேட்டால் என்ன சொல்லுவேன்னா, even though you work for money, but giving time to someone is more important நான் சொல்ல முடியும். ஏன்னா ஏன்னா people they finish அவங்க வேலையை விட்டுட்டு they take a day off. இன்னும் நான் நினச்சிருந்தா நான் மவுண்டன்ஸ் போயிடலாம், சன்னியாக இருக்கேன், நான் நான் மவுண்டன்ஸ்க்கு வாக் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு போயிருக்கலாம். But they don't do that. அவங்க வந்து Prajna கிளாஸ் இருக்குது, பசங்களுக்கு சொல்லித் தரணும், ஸ்லோகா சொல்லித் தரணும்னு சொல்லிட்டு they take that effort. அந்த எஃபர்ட்காகவே அப்ரிஷியேட் பண்ணேன். அண்ட் ஆல்சோ Prajna கிளாஸில் நான் பார்த்துருக்கேன் where peoples ask lot of silly questions in கிளாஸை பற்றி, what who is Rama, who is Sita, who is Lakshmana அப்படின்னு நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க. But Prajna teachers, they kindly you know ஸ்லோவாக they answer, they சலிச்சிக்காம, மூஞ்சி சலிச்சிக்காம they do answer it in a positive so that peop பசங்கள்லாம் they can understand what a culture is all about. So yeah, definite changes are there.
Thank you.